ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள, அடி சொல்லு உள்ள.
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள, என்ன சொல்லு உள்ள.
ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, தினம் ஒன்ன ரெண்டா சொல்லி பேசுறாக. நம்ம ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, ஒன்ன ரெண்டா சொல்லி பேசுறாக.
ஏ சின்ன புள்ள செவத்த உள்ள, அடி செவத்த உள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
யாரு யாரு என்ன பேசுனாக, அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக. இங்க யாரு யாரு என்ன பேசுனாக, அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக.
ஆசை மச்சான், அழகு மச்சான், ஏ அழகு மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள, என்ன சொல்லு உள்ள.
ஆண்டிப்பட்டி அனிதா யாரு மச்சான்? இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான்.
அத்தை உள்ள அழகு உள்ள, ஏன் அழகு உள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
ஆண்டிப்பட்டி அனிதா அக்கா பொண்ணு, அவ அஞ்சாங்காசு படிக்கும் சின்ன பொண்ணு.
ஓ செல்ல மச்சான், நல்ல மச்சான், ரொம்ப நல்ல மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள, அடி சொல்லு உள்ள.
செல்போனில பார்த்தேன் பேரு மச்சான்? அந்த சிறுக்கி மாவ சத்தியா யாரு மச்சான்?
ஓ கட்ட உள்ள கருத்த உள்ள முடி கருத்த உள்ள சத்தியமா சொல்லுறேன் கேளு உள்ள, அந்த சத்தியாதான் என் உயிர் தோழம் உள்ள.
என்ன மச்சான்? ஏய் சொல்லு மச்சான். நேச மச்சான், பாச மச்சான், என் பாச மச்சான், உங்கையிலும் தேவின்னு சொல்லுறீங்க, என்ன ஏங்க வச்சு என் மச்சான் கொல்லுறீங்க?
என்ன உள்ள சொல்லு உள்ள, அடி சொல்லு உள்ள. மாமன் புள்ள மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள கருமாரி தேவியத்தான் நினைச்சிருக்கேன், நம்ம கல்யாண தேதியத்தான் குறிச்சிருக்கேன்.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
கோபி,
வாங்கண்ணே, உட்காருங்க.
கோபி,
சொல்லுங்கண்ணே, என்ன விஷயம்?
எங்கள் மாமா ஊரில் திருவிழா போட்டிருக்காங்க. அந்த ஊரில் எங்கள் மாமா தான் தர்மகர்த்தாவாக இருக்கார். அவர் உன் பங்காளிங்க தேவா சக்தியோட ஆட்டத்தை தான் புக் பண்ண சொன்னார். அதெல்லாம் வேணாம் மாமா, அதெல்லாம் ஓல்டு ஸ்டைல் ஆயிடுச்சு. நம்ம பையன் கோபி இருக்கான், ஆடல் பாடல் நிகழ்ச்சி போட்டு அசத்திடுவான் அப்படின்னு சொல்லி உனக்கு ஆர்டர் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன் கோபி.
என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, பட்டையை கிளப்பிடலாம் விடுங்க.
கோபி, அந்த ஊரில் நீ ஆடுற ஆட்டத்தில் இனிமே அந்த ஊரில் எப்பயுமே உன்னை தான் கூப்பிடணும். அந்த தேவாவையும் சக்தியையும் கூப்பிடவே கூடாது. ஆடி பட்டை கிளப்பிடு.
அண்ணா, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அவனுங்க இந்த ஊர்ல இல்ல வேற எந்த ஊர்லயும் பொழப்பு நடத்தாத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க.
சரி கோபி, பார்க்கலாம்.
நான் 20 வருஷமா கட்டி காத்த இந்த கலையரங்கத்துல இப்ப எவன் ஆடுறாடா? என் அண்ணன் மகனுக்கு நான் என்னய்யா பாவம் செஞ்சேன்? என்ன பாவம் செஞ்சேன்? என் பொழப்பல பண்ணவாரி போட்டாருங்களே. கஷ்டப்பட்டு என் பையனை ஒத்துக்கு வச்சு இந்த கலையரங்கத்தில் நடத்திட்டு வந்தா என்னையா பாவம் செஞ்ச, என்ன பாவம் செஞ்சுனே தெரியல. அப்பா எங்கப்பா அண்ணன்?
இந்தாங்க
ஏப்பா என்னப்பா பாவம் செஞ்ச? நாம கட்டிக்காத இந்த கலையரங்கத்துல எவனே வந்து கிளாமர் டான்ஸா அது இதுன்னு போட்டு நம்மளை குழப்பி நம்ம பொழப்பல மண்ணை வாரி போட்டானே ஐயா, மண்ணை வாரி போட்டானே.
அப்பா மனசு விடாதீங்க. அடிக்கிற காத்து ஒரே திசையில் அடிக்காது, திசை மாறி அடிக்கும். கவலைப்படாதீங்கப்பா. இந்த ஊர்க்கார கண்ணுங்களுக்கு இந்த மணிப்பித்த பிள்ளைங்களையும் தெரியும். கவலைப்படாதீங்க
அப்பா, நமக்கு காலம் வரும். இப்போ அந்த பக்கம் ஓடிட்டு இருக்கிறாங்க. உண்மையான கலை எதுன்னு தெரியும் பட்சத்தில் நம்மளை தேடி வருவாங்கப்பா. நீங்கள் கவலைப்படாதீங்க.
அப்பா. ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஒரு திருவிழாவை நடத்துறதுன்னா முறைப்படி காவல் நிலையத்தில் அனுமதி வாங்கணும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் எஸ்பி ஆஃபீஸ்லையும் அனுமதி வாங்கணும், அதையும் மீறி ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கணும். இதிலெல்லாம் ஏகப்பட்ட செலவு இருக்குது. ஆனால் நம்மளை மாதிரி கிராமிய கலை நிகழ்ச்சி நடத்தினா இவ்வளவு செலவு அந்த பொதுமக்களுக்கு வராதுப்பா. இந்த செலவு தொகையை பொதுமக்கள் எப்போ உணர்ந்து நம்ம கிராமிய கலை நிகழ்ச்சியே போடலாம்னு என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு அந்த காத்து திசை மாதிரி நம்ம பக்கம் அடிக்கும்பா. நீங்க கவலைப்படாதீங்க, மனசு தேத்திக்கிங்க. வாங்க போலாம்.
கோபி, ஆடல் பாடல் நிகழ்ச்சி பட்டை கிளப்பிட்ட. இனிமேட்டு எங்க மாமாவோட ஊர்ல எப்பயுமே உன் நிகழ்ச்சி தான். அந்த தேவாவும் சக்தியும் கூப்பிடவே மாட்டாங்க.
எல்லாம் உங்க தயவு தானே. நீங்க மட்டும் அந்த ஆர்டரை பிடிச்சி கொடுக்கலன்னா இந்த இது நடந்திருக்காது.
உன் பங்காளிங்க தேவா சக்தி இருக்கானுங்க, அவங்க இன்னமும் நாட்டுப்புற கலை கிராமிய கலைன்னு சொல்லிட்டு காலில் சலங்கை கட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறானுங்க. நீ பரவாயில்ல, காலத்துக்கு தகுந்த மாதிரி ஆடல் பாடல் போட்டு பட்டை கிளப்புற. அதுவும் அந்த ஊரில் அப்படியே நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் அப்படி பார்த்தாங்க, அப்படியே ரசனையோடு பார்த்தாங்க.
அண்ணா, நீங்க மட்டும் போலீஸ் பர்மிஷன் மட்டும் வாங்கி கொடுங்க. இந்த கிளாமர் டான்ஸ் இல்ல, ரெக்கா டான்ஸே நடத்தி காட்டுறேன்.
கோபி, இப்ப மட்டும் என்ன, நேத்து நீ நடத்தின நிகழ்ச்சி மட்டும் ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி தான் இருந்ததுன்னு ஊர் பூரா பேசிட்டாங்க.
பேசணும்ண்ணே, நம்மளை பத்தி பேசணும். என்ன எனக்கு அந்த சக்தி பிரச்சனை இல்லை, அந்த தேவன் தான் ரொம்ப பிரச்சனை கொடுக்குறான். அவனை அடிச்சு அவன் கை காலை முறிச்சு போடணுண்ணே. அது மட்டும் நீங்க பண்ணிருங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நீ கவலையே படாத கோபி, அந்த தேவா இனிமேட்டு எந்த மேடையிலும் ஏறி ஆட மாட்டான். அவனுக்காக ஒரு டீமை நான் இறக்குறேன். அவன் காலை உடைச்சி அவனை கட்டில படுக்க வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, எல்லா ஊர் திருவிழாவிலையும் உனக்கு ஆர்டர் பிடிச்சி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ பட்டையை கிளப்ப வேண்டியது மட்டும்தான் உன் பொறுப்பு.
இதை மட்டும் பண்ணி கொடுங்கண்ணே, பட்டைய கிளப்பிடலாம்.
வா கோபி.
அப்பா, எனக்கு ஒரு யோசனைப்பா.
சத்தி, என்னப்பா வர சொன்னியா? என்னது
ஏன் நாமளும் கிளாமர் பண்ணலாமே,
என்னது
கிளாமர் சாங் பண்ணலாமேன்னு.
என்ன மடைய மாதிரி பேசுற? கிளாமர் சாங்கா? டேய் சத்தி, உயிரே போனாலும் நீ மட்டும் அந்த தொழில் பண்ணிடாதடா. எப்பயுமே நம்ம பழைய பண்பாட்டு முறையை அழிச்சிடக்கூடாது. உயிரே போனாலும் சரி, பட்டை நம்ம செத்தாலும் சரி, ஆனா நீ மட்டும் அந்த கிளாமர் சாங் பண்ணக்கூடாதுடா. பழையபடி நாட்டுப்புற கலை தான் பண்ண போறோம். காலம் இருக்கு, அந்த பகவதிமன் துணை இருக்கு, நிச்சயமா நமக்குன்னு மக்கள் ஆதரவு தருவாங்க. நீ குழப்படாதடா. நான் சொல்றேன், நான் உயிரோடு இருந்தாலும் நான் செத்து போயிட்டாலும் நீங்க கடைசி வரைக்கும் அந்த மாதிரி கிளாமர் சாங் பண்ணவே கூடாது. பழைய பண்பாட்டு முறைப்படி நம்ம நாட்டுப்புற பாட்டை மட்டும்தான் நீங்க நடத்துறீங்க. என்னைக்கும் மறந்தாதீங்கடா. இந்த அப்பா சொல்றதை கேளுங்க.
சரிப்பா சரிப்பா, நான் இது ஒரு ஆதங்கத்தில் கேட்டேன்ப்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா.
சரிடா, வெளியில் கொஞ்சம் வேலை இருக்கு. ஆனால் நீயும் அடுத்த முறை நான் போயிட்டு இந்த ஊர் தலைவரை பார்த்து பேசிடுறேன். எப்படியாவது நம்ம அந்த ஆர்டரை வாங்கி அடுத்த முறை நம்ம நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதா.
சரிப்பா சரிப்பா
ஏன்னா 40 வருஷமாக நான் இந்த ஊரில் ஆடிருக்கிறேன். நான் சொன்னால் நிச்சயமாக அவங்க கேட்பாங்க. அந்த ரங்கநாதன் மட்டும்தான் அவனுக்கு துணை இருக்கிறாங்க. மற்றபடி இந்த ஊரில் இருக்கிற யாரும் நமக்கு எதிர் கிடையாது. நமக்கு ஆதரவு தருவாங்க. சரிடா,
சரிப்பா, பார்த்து நல்லபடியாக வாங்கப்பா.
சரி சரி.
என்னை தேடி இங்கேயே வந்துட்டியான்னு.
உங்களை தேடி நீங்கள் எங்கே போனாலும் நான் உங்கள் கூட தான் வருவேன்.
சரி, உடம்பு பரவாயில்லையா?
ம்.
சரி, ஒரு சின்ன வேலை, போயிட்டு வரலாம், வா போகலாம். எவ்வளோ நேரமாக காத்துட்ருக்க, வரேன்னு சொல்லிட்டு ஆளை காணுமே.
என்னங்க, எனக்காக ரொம்ப நேரமாக காத்திருக்கீங்களா?
உனக்காக என் வாழ்க்கை பூரா காத்துட்ருக்கேன். இந்த ஒரு மணி நேரம் காத்திருக்க மாட்டேனா?
ஓ அப்படியா?
ம்,
அப்போ எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்?
நாளைக்கு? நாளைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை, இப்போயே வச்சுக்கலாமே.
சரி சரிங்க, பண்ணிக்கலாம்.
நேரம் பார்த்து வச்சுக்கலாம், கூடிய சீக்கிரம்.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும், அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும், சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
கூடும் காவிரி இவதாயன் காதலி, குளிர்காய தேடி தேடி கொஞ்ச துடிக்கும்.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும், அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும், சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
கட்டுமர தோணி போல கட்டழக உங்க மேல சாஞ்சா சந்தோஷம் உண்டல்லோ. பட்டுடுத்த தேவையில்ல முத்துமணி ஆசை இல்ல, பாசம் நெஞ்சோடு வந்தல்லோ.
பாலூட்டும் சங்கு அது தேனூட்டும் இங்கு, பாலாறும் தேனாரும் தாலாட்டும் பொழுது, பாய் மேல நீ போடு தூங்காத விருந்து.
நாளும் உண்டல்லோ அத நானும் கொண்டல்லோ, இத நானும் நீயும் பாடும் பாட்டல்லோ.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும், அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும், சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
வெள்ளியல தாளந்தட்ட சொல்லியொரு மேளங்கொட்ட வேள வந்தாச்சு கண்ணம்மா. மல்லியப்பூ மாலை கட்ட மாறியிட வேள கிட்ட மஞ்சம் போட்டாச்சு பொன்னம்மா.
கடலோரம் காத்து ஒரு கவி பாடும் பாத்து காணாம நூலானே ஆளான நான்தான். தோளோடு நான் சேர ஊராதோ தேர்ந்தான்.
தேகம் ரெண்டல்லோ இரு ஜீவன் ஒன்றல்லோ, இரு தேகம் ஒன்று ஜீவன் ஒன்று கூடும் இன்றல்லோ.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
ஓடும் காவிரி இவதாவும் காதலி குளிர்காய தேடி தேடி கொஞ்சம் துடிக்கும்.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.